அனைவருக்கும் வணக்கம். இது irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோடைய வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவிலை பற்றி சொல்லணும்னா, கந்தகுரு கவசம் உருவான திருக்கோவில் இந்த கோவில். இந்த ஒரு வார்த்தையே போதும்னு நினைக்கிறேன். இந்த கோவிலோட சிறப்பை பற்றி வேற எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாள்தோறும் கந்த சஷ்டி கவசம் இல்லைன்னா கந்தகுரு கவசம் கேட்குறவங்களுக்கு இந்த கோவிலோட அருமை கண்டிப்பாக தெரியும். இந்த திருக்கோவில் நம்ம தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் உடையாப்பட்டி அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய கந்தாஸ்ரமம் தான். இந்த கந்தாஸ்ரமம் முருகர் கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலைக்குன்று மேலே தான் இருக்குது. நம்ம அந்த மலை கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த கன்னிமார் ஓடை இருக்குது. அந்த கன்னிமார் ஓடை கரையில் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் அரச மரத்து அடியில் குடியிருக்கிறாரு. நாம் விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு கன்னிமார் ஓடைக்கும் போகலாம். நாம் விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அடுத்தது மலை மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறோம். இதுதான் மலை மேலே போகிறதுக்கான பாதை. நாம் நம்மளுடைய வண்டியிலே மலை மேலே போயிடலாம். நடந்து போகிற பாதை இருக்கான்னு தெரியல, ஏன்னா நான் வண்டியில் தான் போனேன்றதுனால நான் அதை பற்றி யோசிக்கல. ஸோ நம்ம வண்டியிலே போயிட்டு மேலே பார்க் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே கோவில் தான், நம்ம பார்த்து தரிசனம் பண்ணிடலாம். நாம் மலை மேலே இருக்கக்கூடிய முருகனை தரிசிக்க போயிட்டுருக்க இந்த பொன்னான வேலையில் பார்த்தீங்கன்னா கந்தகுரு கவசத்தை கேட்டுக்கிட்டே போகலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கந்தகுரு கவசத்தை கேட்டுக்கிட்டே நாம் போகலாம்.
கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே கந்த கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதி நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினையை கரத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே. ஸ்கந்தாசரணம் ஸ்கந்தாசரணம் சரவண பவந்தா சரணம் சரணம் குருதாசரணம் குருபராசரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தாசரணம். தன்னைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர்.
இந்த சிறப்பான பாடலை முழுமையாக கேட்கணும் தான் எனக்கும் ஆசை. ஆனால் நம்ம இந்த கோவிலோட சிறப்பு அம்சத்தை சொல்ல வேண்டிய கட்டத்தில் இருக்கிறதுனால அந்த பாட்டை ஆஃப் பண்ணிட்டு இந்த கோவிலோட சிறப்பு அம்சத்தை பார்க்கலாம். இப்போ நாம் கோவிலுக்குள்ளே வந்துட்டு இருக்கோம். அதாவது ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே வந்துட்டு இருக்கோம். இந்த திருக்கோவில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கந்தகுரு கவசம் உருவான கந்தாஸ்ரமம் என்னும் இடம் இந்த கோவில் அமைஞ்சிருக்க இடம். ஸோ அவ்வளோ சிறப்பு மிக்க இடத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த கோவிலை பற்றின பல சிறப்பான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நாம் ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே வந்தோடனே எல்லா முருகர் கோவிலில் இருக்கிற மாதிரி இடும்பன் சிலை இந்த கோவிலையும் முதன்மையாக இருக்கு. ஏன்னா முருகப்பெருமானுக்காக முதல் முதல்ல காவடி சுமந்து போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணது இடும்பன். அதனால அவரோட நினைவாகவே எல்லா கோவிலுமே இடும்பனோட சிலை இருக்கும். அதே மாதிரி இந்த கோவில்லையும் இருக்கு. அந்த சிலையும் நல்லா பார்த்தீங்கன்னா உயரமான சிலை. இந்த கோவிலில் இருக்கிற இடும்பன் சிலை மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலில் இருக்கிற எல்லா சிலையுமே நல்ல உயரமான சிலையாக தான் வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோவிலில் இருக்கிற சிலை மட்டும்தான் உயரமான்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட அமைப்பே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு இந்த படிக்கட்டுலாம் ஏறி போகும்போது ஒரு அரண்மனைக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. அதாவது நார்த் இந்தியா சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கட்டமைப்பு நிறையா இருக்கும். நம்ம பூரி ஜெகநாதர் கோவில் மாதிரி இருக்கிற நிறையா கோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பில் ஒரு கோவில் இருக்கா அப்படின்றது கொஞ்சம் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம்தான். நம்ம என்னதான் ராஜராஜன் சோழன் கட்டிய பல ஆயிரக்கணக்கான கோவிலுக்கு போயிருந்தாலும் அங்கே இருக்கிற சிற்பங்கள் வேற, ஆனால் இந்த கோவிலோடைய கட்ட அமைப்பு என்பது வேற. ஸோ இது பார்க்கும் போதே ஒரு நம்ம ஒரு நார்த் இந்தியாக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குற அமைப்பில் இந்த கோவில் கட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கிற எல்லா பிரதான தெய்வங்களுடைய சன்னதியோட மேல் கோபுரம் பார்த்தாலும் அப்படிதான் இருக்கு. நம்ம இந்த கோவிலை முழுமையாக சுற்றி வலம் வரும்போது நம்ம கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த விஷுவல்லே தெரியும் இந்த கோவிலோடைய கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். நாம் இந்த படிக்கட்டுங்களை கடந்து மேலே வந்த உடனே ஃபர்ஸ்ட் இருக்கிற சன்னதி பார்த்தீங்கன்னா எம்பெருமான் ஈசனுடைய சன்னதி தான். இந்த சிறப்புமிக்க திருக்கோவில் அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் உடையாப்பட்டி என்னும் ஊரில் இருக்கக்கூடிய கந்தாசிரமம். சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ சே சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் இந்த கோவில் வந்து ரீச் பண்ணிடலாம். அங்கேருந்து ஆட்டோ வசதி இருக்குது, பஸ் வசதியும் இருக்குது. இந்த திருக்கோவில் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலையில் பார்த்தீங்கன்னா நான்கு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். எம்பெருமான் ஈசன் சன்னதிக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. ஆஞ்சநேயர் பஞ்சமுக ஆஞ்சநேயராக இங்கே நமக்கு தரிசனம் தராரு. அதே ஆஞ்சநேயர் சன்னதியில் பார்த்தீங்கன்னா ராகவேந்திரருடைய சிலையும் இருக்குது. அப்புறம் பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா பஞ்சமுக கணபதியோடைய சன்னதி இருக்கு. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எதிர் எதிரில் இருக்காங்க. அதாவது ஆஞ்சநேயரும் விநாயக பெருமானும் எதிர் எதிரில் பார்த்த மாதிரி இருக்காங்க. நான் சொன்ன ராகவேந்திரோட சிலை இதுதான். எனக்கு பர்சனலாக ராகவேந்திராவை ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் எங்கே போனாலும் ராகவேந்திரர் இருக்காரான்னு தேடுவேன். ஸோ அங்கே அந்த வகையில் எனக்கு இந்த இடத்துல அந்த வாய்ப்பு கிடைச்சிது.
எனக்கு பிடிச்ச ராகவேந்திரன் தரிசனம் பண்ணிட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணிட்டேன். அவருக்கு நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா பஞ்சமுக கண கணபதி இருக்கிறாரு. நாம அடுத்தபடியா இந்த ஸ்தலத்தோட ஸ்தல புராணத்தை தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல பார்த்தீங்கன்னா இந்த கந்தாசிரமம் என்னும் ஆசிரமத்தை ஸ்ரீமத் சர்க்குரு சாந்தானந்த சுவாமிகள் நிறுவியிருக்காரு. இந்த சாந்தானந்த சுவாமிகள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் மேல தீராத பற்று கொண்டவர். அப்படி அவர் மேல யாரெல்லாம் தீராத பற்று இருக்காங்களோ அவங்க கூடலாம் முருகப்பெருமான் ரொம்பவே க்ளோஸா ஒரு அட்டாச்மெண்ட்ல இருப்பாரு. அந்த வகையில நம்ம சாந்தானந்த சுவாமிகள் கூடயும் முருகப்பெருமான் நிறைய குறும்புத்தனமான விளையாட்டெல்லாம் பண்ணியிருக்காரு போல. அப்படி அவருடைய குறும்புல அதோட விளையாட்டு தனத்துல உருவானது தான் இந்த கந்தாசிரமம் அப்படின்னு நான் பர்சனலா ஃபீல் பண்றேன். ஏன்னா இந்த சாந்தானந்த சுவாமிகள் கனவுல போயிட்டு முருகப்பெருமான் சொல்லியிருக்கிறாரு, இந்த குறிப்பிட்ட இடத்துல, அதாவது இப்போ கந்தாசிரமம் என்னும் ஆசிரமம் அமைஞ்சிருக்கிற இந்த குறிப்பிட்ட இடத்துல எனக்கு ஒரு கோவில் கட்டி வழிபாடு பண்ணு அப்படின்னு முருகப்பெருமான் ஐயாவுடைய கனவுல போயிட்டு சொல்லியிருக்காரு. முருகப்பெருமான் இந்த மாதிரி கனவுல வந்து சொல்லிட்டாரு. ஆனா அந்த இடம் எங்க இருக்கு அப்படின்றது ஐயாவுக்கு தெரியல. அந்த இடத்தை தேடி ஐயா பல ஊர்களை பிரயாணம் செஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு கடைசியா இந்த சேலம் மாவட்டத்துல இயற்கை எழிலுடன் கூடிய மலைகளுக்கு மிக அருகாமையில ஒரு மலை குன்று மேலதான் இந்த கோவிலே இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவிலை சுத்தியும் எண்ணற்ற மலைகள் இருக்கு. இப்படி ஒரு அழகான இடத்துல வந்து சேர்றாரு. அப்போ அவருக்கு தோணுது, இந்த இடம்தான் முருகன் கனவுல வந்து சொன்ன இடம் அப்படின்னு. அதை ஊர் மக்கள் அப்புறம் அவர் கூட வந்த எல்லாருக்கும் தெரியப்படுத்தி, இங்கதான் கந்தன் வந்து எனக்கு கோவில் கட்டி பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு பண்ணுப்பா அப்படின்னு சொன்ன இடம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல முருகனுடைய சிலையை வச்சு பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு பண்ணியிருக்கிறாரு ஐயா சாந்தானந்த சுவாமிகள். நம்ம அடுத்தபடியா இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரை தரிசனம் பண்ணிடலாம். இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா பைரவ பெருமான் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரா அவருடைய ஜோடியோட காட்சி தராரு. பல கோவில்ல பார்த்தீங்கன்னா பைரவர் தனித்து நாய் வாகனமோ இல்லை மற்ற வாகனத்தோட எட்டு பைரவர், நான்கு பைரவர், மூன்று பைரவர், அஞ்சு பைரவர் இந்த மாதிரி நம்ம தரிசனம் பண்ணியிருப்போம். வாகனம் இல்லாம பைரவரை தரிசனம் பண்ணியிருப்போம். ஆனா ஜோடியா நம்ம இங்க தரிசனம் பண்ண முடியுது. இந்த கோவிலோடைய, அதாவது இந்த கந்தாசிரமத்தோடைய சிறப்பே இதை தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க சங்கடத்தை தீர்க்க சங்கடஹர கணபதியோடைய சன்னதி இருக்கு, குரு அருள் பெற தத்தாத்திரேயருடைய சன்னதி இருக்கு, அப்புறம் நோயற்ற வாழ்வு வாழ தன்வந்திரியோடைய சன்னதி, செல்வ வளம் குறையாம இருக்கிறதுக்கு ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். இப்படி இந்த கோவில்ல நமக்கு தேவையான அத்தனை செல்வங்களையும் அத்தனை சிறப்புகளையும் அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றும் விதமாக இந்த கோவில்ல இருக்கிற சன்னதிகள் எல்லாமே வடிவமைச்சிருக்காங்க.
ஆரம்ப காலத்துல இந்த கோவில் இவ்வளோ பெருசா இருந்ததா அப்படின்னா இல்லை. ஐயா சாந்தானந்த சுவாமிகள் முருகப்பெருமான பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு பண்ணும் போது சிறிய அளவுல தான் இந்த கோவில் கட்டப்பட்டது. அதனால தான் இன்னைக்கும் கருவறையில் இருக்கிற முருகப்பெருமான் சிலை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தரிசனம் பண்ண எந்த சாமி சிலை அளவுக்கும் ஹைட்டா இல்லாம நார்மலா முருகன் எல்லா கோவில்லையும் பார்க்குற மாதிரி ஒரு நாலுலேருந்து அஞ்சு அடிக்குள்ளேயே தான் அந்த முருகனுடைய சிலை இருக்கு. அதாவது முருகன் நமக்கு நேராக நின்று நம்மளை பார்த்து பேசி சிரிக்கிற மாதிரியான ஒரு அமைப்புல அந்த முருகனுடைய சிலை இருக்கு. நாம அடுத்தது முருகப்பெருமானை போயிட்டு தரிசனம் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா யாகசாலை. யாகசாலையுமே ரொம்ப அழகாக அமைச்சிருக்காங்க. அது போக இங்கே வேதசாலையும் இருக்கு. இங்கே வேதங்கள் வந்து பயிற்றுவிக்கப்படுகிறது. குழந்தைங்க நிறைய பேர் வந்து இங்கே வேதங்கள் படிக்கிறாங்க. அப்புறம் அவங்க தங்குறதுக்கான இட வசதி எல்லாமே இந்த இடத்துல இருக்கு இந்த கந்தாசிரமத்தில். ஆரம்ப காலத்துல இந்த கோவில், இந்த கந்தாசிரமம் இவ்வளோ பெருசா ஆரம்பிக்கப்பட்டதா அப்படின்னா இல்லை. ஐயா முருகப்பெருமானை மட்டும்தான் பிரதிஷ்டை செஞ்சு ஒரு சிறிய அளவுல தான் இந்த கோவிலை கட்டினாரு சாந்தானந்த சுவாமிகள். நாளடைவில் இந்த கோவில் இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு. இப்போ இந்த கந்தாசிரமத்தை பார்க்கும்போது நம்ம அத்தனை பேருக்குமே பிரமிப்பு ஊட்டும் விதத்துல தான் அமைஞ்சிருக்கு. அப்புறம் நான் ஆல்ரெடி ஆரம்பத்துல சொன்ன மாதிரி கந்தகுரு கவசம் இயற்றப்பட்டது இங்கே தான். சாந்தானந்த சுவாமிகள் முருகப்பெருமான பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு பண்ணிட்டு அவர் இங்கேயே தங்கி இருந்து கந்தகுரு கவசம் என்னும் இந்த அற்புதமான பாடலையும் ஏற்றி நாள்தோறும் பாடி முருகப்பெருமான தரிசனம் பண்ணியிருக்காரு. நம்ம அடுத்தபடியா முருகப்பெருமானும் முருகப்பெருமானுக்கு நேர் எதிரிலே அன்னை அவள் குடியிருக்கக்கூடிய முன் மண்டபத்துக்கு போகலாம். இந்த கோவிலோடைய முன் மண்டபத்துல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானும் முருகனின் தாயாகிய பார்வதி தேவியும் எதிர் எதிர் சன்னதியில இருந்து அருள் பாலிக்கிறாங்க. தன் குழந்தையாகிய முருகப்பெருமானை பார்த்த வண்ணம் அன்னை பார்வதி தேவி இந்த கோவில்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கான ஒரு அமைப்புல தான் இந்த கோவில்ல சன்னதி அமைச்சிருக்காங்க. அப்புறம் இந்த கந்தாசிரமம் என்னும் அற்புதமான திருத்தலத்தை நிறுவிய ஐயா சச்சிதானந்த சுவாமிக்கும் இங்க சிலை இருக்கு. அதாவது முன் மண்டபத்திலே அவருக்கு தனி சிலை அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த முன் மண்டபத்துல இந்த மாதிரியான வாசகங்கள் நிறையவே இருக்கு. இது எல்லாமே மனுஷன் அவன் வாழ்க்கைய அனுபவிச்சு உணர்ந்து எழுதிய வாசகம் மாதிரி இருக்கு. இது நம்ம அத்தனை பேருக்குமே தேவையான வாசகங்கள் இந்த கோவிலை சுத்தி இருக்கு. அதுக்கப்புறம் முருகப்பெருமானை நம்ம வலம் வரும்போது முருகப்பெருமானோட சன்னதியை சுத்தி நவகிரகங்களுடைய சிலை வச்சிருக்காங்க. நவகிரகங்கள் எல்லாமே அவங்களுடைய மனைவியோட இந்த கோவில்ல காட்சி தராங்க. அப்புறம் குறிப்பா ஒரு விஷயம் சொல்லணும்னா முருகப்பெருமானும் தாயும் நேர் எதிர் சன்னதியில இருக்கிற அமைப்பு இந்த கோவிலை தவிர்த்து வேற எங்கேயுமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது போல அமைப்பு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அன்னை அவள் தன் குழந்தையான முருகப்பெருமானை பார்த்தவாறு இந்த கோவில்ல இருக்கிறது தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க ஆலயத்துல சன்னதியில குடியிருக்கிற அன்னை பார்வதியும் முருகப்பெருமானையும் தரிசனம் பண்ணிட்டு நாம வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டோம்னா கோவிலோடைய வெளிப்பிரகாரத்தை ஒரு முறை வலம் வந்துட்டு நம்ம இந்த தரிசனத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த கோவிலோடைய முகவரியை மீண்டும் ஒரு முறை சொல்லிக்க ஆசைப்படுறேன். நம்ம தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் உடையாப்பட்டி என்னும் ஊரில் கந்தாசிரமம் எனும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஐயா சச்சிதானந்த சுவாமிகள் கந்தகுரு கவசத்தை இங்கே தான் இயற்றி பாடினார். அவ்வளவு சிறப்பு மிக்க திருக்கோவிலில் தான் நாம் இன்னைக்கு தரிசனம் பண்ணியிருக்கோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த கோவிலுக்கு பஸ் மற்றும் ஆட்டோ வசதி இருக்குது. இவ்வளோ தூரம் இந்த கோவிலை பற்றி சிறப்பாக சொல்லி முடிச்சுட்டு தரிசனமும் பண்ணிட்டு ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்றது நம்ம பல பேருக்கு தெரியும். பல பேர் என்னை கமெண்ட்ஸ்லேயும் கேட்க வாய்ப்பு இருக்கு. அது நம்ம கந்தகுரு கவசத்தில் வரக்கூடிய கன்னிமார் ஓடையிலே நீராடி அப்படின்ற பாடல் வரி தான். கண்டிப்பாக நாம் அந்த கன்னிமார் ஓடையை போயிட்டு பார்க்கலாம். நம்ம மலை ஏறி வரும்போது அந்த போர்டு இருந்தது. அங்கே ஒரு விநாயகர் சன்னதி இருந்தது அரச மரத்துக்கு அடியில். அதுக்கு பக்கத்தில் தான் இந்த கன்னிமார் ஓடை இருக்குது. என்ன இதில் ஒரு மன வருத்தம்னா அந்த ஓடையில் ஒரு துளி நீர் கூட இல்லை. அதனால தான் இந்த விஷயத்த நான் நிறைவாக சொல்லிடலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஆக்சுவலாக கந்தகுரு கவசத்திலே மிக சிறப்பான வரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னிமார் ஓடையிலே நீராடி நீர் எடுத்து கந்தனை நினைத்து வழிபடுபவர்களுக்கு அவங்க எண்ணியது நிறைவேறும் அப்படின்னு ஐயா வந்து ஏற்றிருப்பார். ஸோ அவ்வளோ சிறப்பு மிக்க இடம்தான். ஆனால் இன்னைக்கு நீர் இல்லாமல் வறண்டு போய் இருக்கு. இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.